தாய் தமிழ் உறவுகளுக்கு புரட்சி வணக்கம். நாம் தமிழர் கட்சி, திருவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி, சுரேஷ் கண்ணன். இப்போ பார்த்தீங்கன்னா நாள்தோறும் ஒரு போராட்டம். எதுக்கு போராடுறோம், என்னத்துக்கு போராடுறோம்னே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இந்த மத்திய அரசும் இந்த மாநில அரசும் நம்மளை போட்டு போராட்டம் போராட்டம் போராட்டம்னு வாழ்நாள் முழுக்க போராட்டம்னே நம்மளை சாவடிக்கிறாங்க. அரசு ஊழியர்களில் ஆசிரியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், எல்லா போராட்டம் முடிஞ்சு கடைசியில் டாஸ்மார்க் ஊழியர்கள் போராட்டம் வரைக்கும் வந்துருச்சு. டாஸ்மாக்கு கடையை வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைச்சா இழுத்து மூடுவோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதில் வேலை பார்க்குற ஊழியர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் நாங்கள் ஒருபோதும் அதை விட மாட்டோம். என்ன அப்படின்னா, பாட்டிலுக்கு 10 ரூபா பிடிச்சிக்கணுமா? மது பிரியர்கள் வாங்க வரையில பாட்டிலுக்கு 10 ரூபா பிடிச்சிக்கிட்டு அந்த பாட்டில் வந்து திருப்பி கொடுத்தா அந்த 10 ரூபாய் வந்து திருப்பி கொடுத்துடணுமா? அதே போல் எங்கேயாவது பாட்டில் கடந்து பொறுக்கி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலும் 10 ரூபா கொடுக்கணுமா? இது எப்படின்னா, அந்த கடையில் அந்த பாட்டில் பார்த்தா சாக்கடைப்பில் கிடந்தாலும் சரி, கழிவறையில் கிடந்தாலும் சரி, எங்கே கிடந்தாலும் சரி, அந்த நம்ம கழிவறையில் கிடக்கிற பாட்டில் கூட எடுத்து வந்து கொடுத்தா அந்த கடை சீல் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த சீல் இருந்தால் பாட்டில் வாங்கி வச்சுட்டு 10 ரூபா கொடுக்கணுமா? இதனால அந்த ஊழியர்களுக்கு எவ்வளோ மன உளைச்சல் ஆகும். இதில் இன்னொன்று என்னென்னா, அந்த பாட்டிலுக்கு 10 ரூபா பிடிக்க முன்னாலே, சாயந்தரம் கணக்கு முடிக்கிறதுக்கு முன்னாலே இத்தனை பாட்டில் உங்கள் கடையில் சேல்ஸ் ஆயிருக்குன்னு அந்த காசையும் இந்த அரசு, திராவிட திருட்டு அரசு பிடிச்சிக்கிறது. அப்போ அந்த ஊழியர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க. இப்போ அவங்களுக்கு அந்த பாட்டில் எடுத்து வைக்கிறனால தொற்று நோய்கள் எவ்வளோ வருது. ஏன் நீங்கள் வந்து எவ்வளவோ நீங்கள் டாஸ்மார்க்கில் வந்து வருமானம் வருது, ஏன் இந்த பாட்டில் 10 ரூபா, அது மது பிரியர்கள் மது வாங்குற வர்றவங்ககிட்டயே 10 ரூபா பிடிச்சி அவங்ககிட்டயே வந்து நீங்கள் திருப்பி இது பண்ணுங்கன்னு சொல்கிறது இது எந்த விதத்தில் நியாயம்? இது வந்து மது குடிக்கிறவன் வந்துக்கிட்டு குடிச்சிட்டு அங்கனக்குள்ளே வந்து உங்கள் பாட்டில் இருந்தாங்க என்ன 10 ரூபா கொடுங்க நான் சொல்லிட்டு போவான். அப்படியே சொன்னாலும் அவங்களுக்கு என்ன தோணும்? சரி அந்த பாட்டில் கொடுக்க போகல இன்னொரு சரக்கு ஒரு பாட்டில் வாங்கி நம்ம அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தோணும். குடும்பம் இன்னும் தான் ரொம்ப சீரழியும். அதனால தான் சொல்கிறோம், மக்கள் வந்து கொஞ்சம் சிந்திக்கணும். எங்கனாலும் போராட்டம் போராட்டம் போராட்டம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சரி போராட்டம் பண்ணுறாங்க, இதுக்கு தீர்வு எங்கன்னு நீதிமன்றம் போவோம் அப்படின்னு சொல்லி போனோம்னா, நேற்று அனைத்து நீதிமன்றங்களையும் உண்ணாவிரத போராட்டம் இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, இந்த மத்திய மாநில அரசு வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான இதை கொடுக்காம எங்களுக்கு நெருக்கடி ரொம்ப கொடுக்குறாங்க. அதனால் நாங்கள் எத்தனையோ போராட்டங்கள் வழக்கறிஞர் பண்ணி இப்போ கடைசியில் வந்து உண்ணாவிரத போராட்டம் வரைக்கும் வந்துட்டாங்க. அப்போ நம்ம நாட்டில் வந்து என்னதான் நடக்கு அப்படின்றத ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இதை மக்களாகிய நீங்கள் தான் கொஞ்சம் விழிச்சுக்கணும். இதுக்கு தான் எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு கிராமமாக போய் மலைக்காண்டி மக்களுக்காண்டி இந்த நாடு எப்படி இருக்கணும், மண் வளம் எப்படி இருக்கணும், மலை வளம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் சீமான் வந்து போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த கொள்கைகளை வந்து நாங்கள் இந்த எளிய பிள்ளைகள் வந்து எங்களோட பொருளாதாரத்தை போட்டு மக்களுக்கு வந்து நாங்கள் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ நாம் தமிழர் கட்சினா என்ன அப்படின்னு நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலைகள் இப்போ வந்து அண்ணன் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு வராரு. அதை நாங்கள் வந்துட்டு ஏதாவது கட்சி நாம் தமிழர் கட்சிக்காரங்க உங்கள் கொள்கைகள் என்ன, என்ன உங்கள் கோட்பாட்டு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா, அதை அந்த தம்பிமார் என்ன செய்றாங்கன்னா எங்களை போன்ற பிள்ளைகளை வந்து விமர்சையாக கேலி செய்கிறது, முகநூலில் தவறாக எழுதுறது, இந்த மாதிரி சிந்தனைகளை செய்யுது. சரி, நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், எங்கள் அண்ணன் சீமான் கேட்ட மாதிரி உங்களோட கொள்கை தான் என்ன, அதை உங்களால் சொல்ல முடியல. சரி, இங்கே தான் நம்ம விஜய் வந்து ரவுண்ட்ஸ் வந்தார், அது வந்தார், இது வந்தார், அந்த அலப்பறை பண்ணீங்க, 43 உயிரை காவு கொடுத்தோம். அதே இது புதுச்சேரியில் இப்போ கூட்டம் போட்டாங்களே நேற்று, அந்த கூட்டத்தில் என்னாச்சு? அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே அங்கே போய் சண்டை போடுறீங்க. பாஸ் இருக்கிறவங்கள அனுமதிக்கிறோன்னு அந்த அந்த அரசு காவலர் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் அனுமதிங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் மறுபடியும் வந்து உயிரிழப்பை சேதப்படுத்தி உயிரிழப்பு ஏற்படுத்தவா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு கூட்டம் முடிஞ்ச உடனே அதில் ஏதோ ஒரு சில கருத்துக்கள் அண்ணன் விஜய் பேசினார், அது அப்புறம் இருக்கட்டும். ஆனால் கூட்டம் முடிஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா அந்த கொடி, அந்த பதகை எல்லாத்தையும் அந்த நம்ம அந்த சுற்றி இருக்கிற அந்த தடுப்பு தகரங்கள் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு அந்த அவரோட நம்ம அந்த ரோன்சோ பஸ்ஸுக்கு பின்னால் வெற்றி தமிழ் வெற்றிக்கலம் வெற்றிக்கலம் விஜய் அண்ணா விஜய் அண்ணான்ட்டு இளைஞர்கள் ஓடுறாங்க. அப்போ தவறு எங்கேருந்து வருது? இளைஞர்கள் வந்து கையில் வந்து நாட்டை கொடுத்தா இந்த நாடு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அரசியல் முன்னாள் அரசியல் தலைவர்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அண்ணன் சீமானு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இளைஞர்கள் வந்து இந்த விஜய் கூட விஜய் ரசிகர் மன்றம்னு வச்சுக்கிட்டு நீங்கள் இளைஞராலே நீங்கள் வந்து எவ்வளவு கீழ்த்தனமாக நீங்கள் வந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதை வந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்க நாங்கள் யாராவது விமர்சிச்சா நீங்கள் எங்களை வந்துட்டு மூணு அதுன்னு எழுதுறீங்க. நீங்கள் எங்களை என்ன தான் சொன்னாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. தவறு நடந்தால் இந்த நாம் தமிழ் கட்சி பிள்ளைங்க கண்டிப்பாக கேட்கும். இதில் இன்னொன்று என்னென்னா, எங்கள் கட்சி கோட்பாட்டை பாருங்கள், எங்களோட மேடைகளை பாருங்கள், எங்களோட அந்த மேடையில் ஒரு மாநாட்டை பாருங்கள். அந்த மாநாட்டை வந்து ராணுவ கட்டுக்கோப்போட எங்கள் அண்ணன் சீமான் வந்து வழிநடத்தி கொண்டு போவார். எங்கள் அண்ணன் சீமான் மட்டும் இல்லை, இங்கே வர்ற ஒவ்வொரு களப்போராளியும் அவங்க அவ்வளோ தூரம் எங்கள் அண்ணன் சீமானோட உழைப்பு வீணாக கூட அவ்வளவு தான் தம்பி இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடைமுறை பண்ணணும்னு போவாங்க. இதில் நீங்கள் மேடை ஏறி பேசுகிற அண்ணன் சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்தி, மதி, அண்ணன் அருண் ஜெயசீலன் அவர்கள், இன்னும் கார்த்தியாக்கா, இன்னும் எத்தனையோ பேர் நம்ம எங்கள் இதில் மகளிர்லேருந்து ஆண்கள்லேருந்து பேச்சாளர் இருக்காங்க. ஆனால் கண்ணுக்கு தெரியாத பேச்சாளர்கள் மேடை ஏறாமல் மேடைக்கு பின்னால் நின்று தான் உழைப்ப கொட்டுற அண்ணன் பாக்கி அண்ணன், இன்னும் ஒரு சில அன்னைமார்கள்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்களாம் எத்தனையோ வழக்கறிஞர்கள் இருக்காங்க, எத்தனையோ எளிய பிள்ளைகள் இருக்காங்க. அவங்களாம் யாருக்குமே வந்து உங்கள் கண்ணுக்கு யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த நாம் தமிழ் கட்சியை வந்து ஏன் வழிநடத்தி கொண்டு போகிறோம் அப்படின்னா, இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் எப்படியாவது ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு நல்ல ஒரு இதை செஞ்சிட மாட்டோமா, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு வந்து நம்மளோட இந்த இயற்கை அப்படியே விட்டுட்டு போயிட மாட்டோமான்னு சொல்லி தான் கஷ்டப்படுறோம். இதை வந்து மக்களாகிய நீங்களும் இந்த இளைய தலைமுறை பிள்ளைகளும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் உங்களோட பொன்னான வாக்கை வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எங்கள் வெற்றி வேட்பாளர் 234 தொகுதியிலையும் பெண்கள் ஆண்கள் சரிபாதியாக நாங்கள் நிப்பாட்டியிருக்கோம். அப்போ அவங்களுக்கு வந்து உங்களோட பொன்னான வாக்கை வந்து ஒரு முறை நீங்கள் செலுத்துங்க. எங்கள் அண்ணன் ஆட்சி அமைச்சா, நாம் தமிழர் ஆட்சி அமைச்சா எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்டுக்கிறோம். இதில் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் விஜய் பின்னால் போகிறீங்க, விஜய் ஒரு சில பேர் சொல்கிறாங்க விஜய் முதலமைச்சராக்கும் முதலமைச்சராக்கும்னு சொல்கிறீங்க. விஜய் முதலமைச்சராக்குனா விஜய் வந்து என்னத்தை பண்ணிடுவார்? ஒரு திரைப்படத்தில் நீங்கள் இங்கே நிற்கணும், இங்கே நடக்கணும், இந்த மாதிரி ஓடணும், இந்த பாயிண்ட்ல என்ன தான் கேமரா உங்களை கவர் பண்ணணும் அப்படின்னு எழுதி கொடுத்து, ஒருத்தங்க வசனம் எழுதி கொடுத்து பின்னால் எத்தனையோ பேர் உழைப்பு இருந்து அவங்க பின்னால் நின்னு விஜய் நடிக்கிறாரு. அவருக்கு அந்த நடிப்பு முடிச்சுட்டு போனால் அவருக்கு என்ன ஏது, இந்த மக்கள் என்ன, என்ன மண்ணு என்ன, இந்த இயற்கை என்ன, மற்ற அந்த சூழ்நிலைகள்லாம் என்னன்னு அவருக்கு எதுக்குமே தெரியாது. போன வீட்டில் போயிட்டு ஏசி ரூமில் போட்டு ஏசி ரூமில் போய் உட்காந்துவார். ஆனால் அன்றாடம் கஷ்டப்படுற நம்மளுக்கு தான் தெரியும். ஆனால் சீமான் வந்து அப்படி கிடையாது. காட்டுலையும் மலையிலையும் எப்படி இருக்கணும் என்ன ஏதுன்னு அவங்க கிராமத்தை வந்து கஷ்டப்பட்டு வந்தவர். இந்த அடிப்படை சூழ்நிலை அரசியல்கள் அண்ணன் வந்து புரிஞ்சவர். அதனால தான் நாங்கள் இந்த பிள்ளையை பூரா அண்ணன் சீமான் பிள்ளை நிற்கிறோம். நீங்கள் இளைய தலைமுறை பிள்ளைகள் வந்து இந்த விஜய் ரசிகர் விஜய் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் சரி, நானும் ஒரு காலத்தில் அஜித் ரசிகராக தீவிரமாக இருந்தவர் தான். எங்கள் திருவண்ணாமலை சிறுத்தை திருவண்ணாமலை ஆசை நாயகன் அஜித்குமார் ரசிகர் மட்டும் தீவிரமாக வச்சவன் தான். ஆனால் என்னைக்கு வந்து ரசிகர் வேற, நம்ம அரசியல் வேறன்னு என்னைக்கு எங்கள் அண்ணன் வந்து எடுத்து சொன்னாரோ அன்னைக்கு நான் எல்லாத்தையும் விட்டுட்டு அண்ணன் சீமான் பின்னால 9 வருஷ காலமாக நான் கட்சியில் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட இளைய தலைமுறை பிள்ளைகள் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படியாவது இந்த தமிழ் மண்ணை மீட்டெடுக்க வேண்டும், நம்ம தமிழர் ஆட்சி அமைய வேண்டும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கோம். எங்கள் அண்ணனோட சீமானோட கருத்தை வந்து நாங்கள் கொண்டு போய்கிட்டு அவரோட வலிமையை நாங்கள் இன்னும் ரொம்ப நாங்களும் ஒரு சீமானாக இருந்து வலு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இது இளைய தலைமுறைகள் பிள்ளைங்க புரிஞ்சு வருகின்ற தேர்தலில் நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டால் உங்களுக்கு வேற வேற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா போராட்டம் போராட்டம் அண்ணன் ஆட்சி அமைச்சா எந்த ஒரு போராட்டம் நடக்காது, அதை நீங்களே பார்ப்பீங்க. இது வந்து எங்களுக்கு வந்து இந்த ஊடக பின்னணிகள் கிடையாது. அதனால தான் நாங்கள் வந்து என்ன செய்யறோம், நாங்களே ஒரு ஊடகமாக மாதிரி மக்களுக்கு வந்து எங்களோட கருத்துக்களை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் எளிய பிள்ளைகள் எல்லா இடத்துலையும் களமாட ஆரம்பிச்சிட்டோம். இந்த பிள்ளை என்ன பேசுறாங்க, மேடையில் என்ன பேசுறாங்க, நேரில் என்ன பேசுறாங்க, அந்த நோட்டீஸில் என்ன இருக்குன்னு நீங்கள் படிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கே புரியும். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் உங்களோட வாழ்க்கை, எல்லோரோட வாழ்க்கை, இந்த இயற்கை வளங்கள் அப்படியே அடுத்த நம்ம குழந்தைங்களுக்கு, பேர பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம விட்டு செல்லலாம். இதான் எங்களோட கருத்து. உற்று நோக்குங்க. எங்கள் அண்ணன் சீமான் என்ன பேசுறாங்க உற்று நோக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் மக்கள் செய்வீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் செய்வீங்க. ஏன்னா நம்மளாம் வந்து பூர்வக்குடி தமிழர்கள். அதனால எங்கள் அண்ணன் வந்து ஜாதி மதத்தை தவிர்த்து தமிழர்களாக ஒருங்கிணைஞ்சுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு உங்களோட ஆதரவை 2026 தேர்தலில் கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த திராவிட கட்சி வருவாங்க, வந்து உங்கள்கிட்ட வந்து இலவசம் தரேன், மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கேன், பஸ்ஸுக்கு இலவசம் கொடுத்து என்னென்ன சொல்லுவாங்க. மகளிருக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க, பஸ்ஸுக்கு இலவசம் கொடுக்குறாங்க. இது யார் காசு? நம்மளோட வரி காசு. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓட்டுக்கு 500 ரூபா கொடுப்பாங்க. ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்தாங்க, 5 வருஷம் அந்த காசு நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்க, 50 காசு கால் ரூபா கூட வராது. ஏன்னா அது போய் செல்லாமல் போச்சு. அதனால் நீங்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்களோட வாக்கு வந்து பொன்னானது. அந்த பொன்னான வாக்கை வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு அரசியல் தலைவருக்கு போட்டு தேர்ந்தெடுத்து இது பண்ணாது. நல்ல அரசியல் தலைவர் நீங்கள் இப்போ உள்ள காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்கள் அண்ணன் சீமான மாதிரி யாருமே கிடையாது அப்படின்னா எல்லா நான் மட்டும் இல்லை, எல்லா இளைய தலைமுறை பிள்ளைகள் வந்து பெரியவங்க வந்து எல்லாமே நாங்கள் பேட்டி எடுக்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த தேர்தலில் நீங்கள் வாக்கு செலுத்தணும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், திருவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி, சுரேஷ் கண்ணன்.